ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் policy notes 2024 - 2025 மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறையிலிருந்து முக்கியமான சுகாதாரத்துறை சார்ந்த திட்டங்கள் தான் நம்ம பார்க்க போகிறோம். இது பார்ட் 1 நம்ம எடுத்துக்கிட்டு பார்க்கலாம். மீதி உள்ள ஸ்கீம்ஸை நம்ம அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக பார்க்கலாம். So group 1, group 2, group 4 படிக்கிறவங்க கண்டிப்பாக பாருங்கள். ஸோ policy notes ரிலேட்டடாக வந்து ஸ்கீம்ஸ்லாம் வந்து எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் நம்ம இப்போ முடிப்போம், முக்கியமான டிபார்ட்மெண்ட்லாம். ஸோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க, ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது தொற்றா நோய்களை தடுத்தல் மற்றும் சிகிச்சை தமிழ்நாடு அரசோட திட்டங்கள் தான் பார்க்க போகிறோம். எதுலனா தொற்றா நோய்களை தடுப்பது மற்றும் சிகிச்சை தொடர்பான தமிழ்நாடு அரசின் திட்டங்கள் தான் பார்க்க போகிறோம். அதில் முக்கியமாக இந்த ஒரு 6 ஸ்கீம்ஸ் வந்து பார்க்க போகிறோம். அப்புறம் எதிர்கால திட்டங்கள்னு ஒன்று பார்க்க போகிறோம். அந்த ஸ்கீம்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மக்களை தேடி மருத்துவம், இதயம் காப்போம், சிறுநீரகம் காக்கும் சீர்மிகு திட்டம், தொழிலாளர்களை தேடி மருத்துவ திட்டம், 4 மாவட்டங்களில் சமுதாய அளவிலான புற்றுநோய் கண்டறியும் திட்டம், நடப்போம் நலம் பெறுவோம் திட்டம், அடுத்து எதிர்கால திட்டங்கள். ஸோ இந்த ஸ்கீம்ஸ்லாம் வந்து இப்போ ஸ்பெசிஃபிக்காக உங்களுக்கு எக்ஸாமில் தொற்றா நோய்களை தடுப்பது மற்றும் சிகிச்சை தொடர்பான தமிழ்நாடு அரசின் திட்டங்கள்னு கேட்குறாங்கன்னா, மெயின்ஸில் கேட்குறாங்கன்னா, ஸோ இந்த ஸ்கீம்ஸ்லாம் எழுதணும்னா நம்ம கரெக்டாக இருக்கும். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற திட்டம் இதயம் காப்போம் திட்டம். இந்த திட்டமானது 27/6/2023 அன்னைக்கு கோவை மாவட்டம் மதுக்கரை வட்டாரம் மலுமிச்சம்பட்டி துணை சுகாதார நிலையத்தில் தொடங்குறாங்க. இந்த திட்டத்தோட முக்கிய நோக்கம் தமிழ்நாடு முழுவதும் இருதய நோயினால் ஏற்படும் உயிர் இழப்புகளை வந்து குறைக்கணும். ஸோ அதற்காக தொடங்கப்பட்டதான் இந்த இதயம் காப்போம் திட்டம். இந்த திட்டத்தோட செயல்பாடு இருதய நோய் அறிகுறிகளுடன் ஆரம்ப சுகாதார நிலையமோ இல்லை துணை சுகாதார நிலையங்களுக்கோ ஒரு நோயாளி போகிறாங்கன்னா அவங்கள செக் பண்ணி யார் மூலமானா இருதய நோய் சிகிச்சை வல்லுநரோட அவங்க வந்து இருதய நோய் சிகிச்சை வல்லுநர் செக் பண்ணி அவங்களோட ஆலோசனையின்படி இருதய நோய் பாதுகாப்பு மருந்துகள் வந்து வழங்குறாங்க இந்த திட்டத்தின் கீழே. ஸோ இதற்காக ஒரு 14 மாத்திரைகள் வந்து தயார் நிலையில் வந்து வைக்கப்பட்டு அந்த இருதய நோயாளிகளுக்கு வந்து வழங்கப்படும். ஸோ பாதிப்பு ரொம்ப தீவிரமாக இருந்துச்சுன்னா அவங்கள உரிய மேல் சிகிச்சைக்கு பரிந்துரைப்பாங்க. ஸோ இதுதான் இதயம் காப்போம் திட்டம். தமிழ்நாடு முழுவதும் இருதய நோயினால் ஏற்படும் உயிரிழப்புகளை குறைப்பதற்காக 27/6/2023 தொடங்கப்பட்டது. இரண்டாவது திட்டம் சிறுநீரகம் காக்கும் சீர்மிகு திட்டம். 10/7/2023 அன்று சேலம் மாவட்டத்தில் காடையாம்பட்டி மேம்படுத்தப்பட்ட அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் தொடங்கி இருக்காங்க. இந்த திட்டத்துக்கான முக்கிய நோக்கமே சிறுநீரக செயலிழப்பை ஆரம்ப நிலையிலேயே கண்டறிந்து சிகிச்சை வழங்குதல் தான் சிறுநீரகம் காக்கும் சீர்மிகு திட்டம். இந்த திட்டத்தோட செயல்பாடு 30 வயதுக்கு மேற்பட்ட அனைவருக்குமே கிராம சுகாதார செவிலியர்கள் மற்றும் பெண் சுகாதார தன்னார்வலர்கள் இவங்க மூலமா அந்தந்த துணை சுகாதார நிலையத்திலே சிறுநீரக பரிசோதனை வந்து செய்வதற்கான ஆய்வக பொருட்கள் மூலம் பரிசோதனை வந்து மேற்கொண்டு பரிசோதனையில பாதிப்பு வந்து கண்டறிந்தாங்கன்னா மறுபரிசீலனை மற்றும் மேல் சிகிச்சைக்கு வந்து என்னன்னா உரிய மருத்துவமனைக்கு பரிந்துரைக்கப்படுதல். ஸோ இவ்வாறு பரிந்துரைக்கப்படுவதன் மூலம் வந்து என்னன்னா சிறுநீரகத்தை வந்து காக்கிறது தான் இந்த திட்டத்தோட முக்கிய செயல்பாடாகவே இருக்கு. ஸோ வந்து எத்தனை வயதுக்கு மேற்பட்டவங்கன்னு பார்த்துக்கணும். 30 வயதுக்கு மேற்பட்டவங்களுக்கு அண்ட் வந்து தொடங்கப்பட்ட இடம் வந்து சேலம் மாவட்டத்தில் தொடங்கியிருக்காங்க. தொடக்கம் வந்து 10/7/2023. சிறுநீரக செயலிழப்பை ஆரம்ப நிலையிலேயே கண்டறிந்து சிகிச்சை வழங்குதல். மூன்றாவது திட்டம் தொழிலாளர்களை தேடி மருத்துவ திட்டம். மக்களை தேடி மருத்துவ திட்டத்தின் கீழே இந்த தொழிலாளர்களை தேடி மருத்துவ திட்டமானது தொடங்கப்பட்டிருக்கும். 9/1/2024 அன்று திருவள்ளூர் மாவட்டத்தில் தொடங்கி இருப்பாங்க. இந்த திட்டத்தின் கீழ் யாரெல்லாம் பயனடைய போறாங்கன்னா, தொழிற்சாலையில் பணியாற்றும் தொழிலாளர்கள், கட்டுமானம் உள்ளிட்ட அமைப்பு சாரா தொழிலாளர்கள், புலம்பெயர் தொழிலாளர்களும் இந்த திட்டத்தின் கீழே வந்து பலனடைய போறாங்க. எந்த பெயர்ல இந்த திட்டமானது தொடங்கப்பட்டிருக்கும்னா, தொழிலாளர்களை தேடி மருத்துவ திட்டம் தொற்றா நோய்களுக்கான பணியிடம் சார்ந்த பரிசோதனை அப்படிங்கிற பெயர்ல தான் இந்த திட்டமானது தொடங்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தோட செயல்பாடு முதற்கட்டமா 711 தொழிற்சாலைகள்ல 8.35 லட்சம் தொழிலாளர்களுக்கு இந்த மக்களை தேடி மருத்துவ திட்டமானது விரிவுபடுத்தப்பட்டு மருத்துவ மற்றும் ஊரக நலப்பணிகள் இயக்ககம் மற்றும் தொழிலக பாதுகாப்பு மற்றும் சுகாதார இயக்ககம் இவங்க ரெண்டு பேரும் இணைந்து நேரடியாக தொழிற்சாலையிலே வந்து முகாம்கள் வந்து நடத்தி அப்ப தொழிலாளர்களுக்கு உயர் ரத்த அழுத்தம், நீரிழிவு போன்ற தொற்றா நோய்களுக்கான பரிசோதனை முகாம்கள் வந்து நடத்துறாங்க. எங்கன்னா தொழிற்சாலைகள்லேயே. ஸோ அதன் மூலம் வந்து உரிய சிகிச்சையானது, அதாவது பாதிப்பு தீவிரமாக இருந்தால் மேல் சிகிச்சைக்கு பரிந்துரைப்பாங்க. அண்ட் வந்து மருந்துகள் வந்து தேவையான மருந்துகளும் வந்து அந்த முகாம்கள் மூலமும் கொடுக்கப்படுகிறது. ஸோ தொழிற்சாலைகளில் முகாம்கள் நடத்தி தொழிலாளர்களுக்கு அந்த தொற்றா நோய்களுக்கான பரிசோதனை செய்கிறாங்க. அதுவும் முக்கியமாக இந்த உயர் ரத்த அழுத்தம், நீரிழிவு போன்ற தொற்றா நோய்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படும். ஸோ இதில் வந்து யார் வந்து இந்த முகாம் நடத்துறதுக்கு ஏற்பாடு செய்கிறாங்கன்னா, மருத்துவ மற்றும் ஊரக நலப்பணிகள் இயக்ககம் மற்றும் தொழிலக பாதுகாப்பு மற்றும் சுகாதார இயக்ககம். ஸோ முதற்கட்டமாக 711 தொழிற்சாலை, மொத்த தொழிலாளர்கள் எவ்வளோ பேர் வந்து முதற்கட்டத்தில் வந்து பலனடைஞ்சிருக்காங்கன்னா 8.35 லட்சம் தொழிலாளர்கள் வந்து பலனடைந்திருக்காங்க. இது தொடங்கப்பட்ட நாள் 9/1/2024 திருவள்ளூர் மாவட்டத்தில் தொடங்கியிருக்காங்க. அண்ட் முக்கியமாக நோட் பண்ண வேண்டியது, புலம்பெயர் தொழிலாளர்களும் இந்த திட்டத்தின் கீழ் பலனடைகிறாங்க. நாலாவது திட்டம் நடப்போம் நலம் பெறுவோம் திட்டம். நடப்போம் நலம் பெறுவோம் திட்டம் 4/11/2023 அன்று 38 வருவாய் மாவட்டங்களிலும் நகராட்சி அமைப்புகளுடன் இணைந்து நடைபாதை கண்டறியப்பட்டு தொடங்கப்படுகிறது. இந்த திட்டத்தோட முக்கிய நோக்கமே அனைவரும் தினந்தோறும் நடைபயிற்சி செல்வதை ஊக்குவிக்கணும். அதுதான் இந்த திட்டத்தோட முக்கிய நோக்கமா இருக்கு. இந்த திட்டத்தோட செயல்பாடு என்னவா இருக்கும்னா, 8 கிலோமீட்டர் ஆரோக்கிய நடைப்பயணத்தை வந்து ஊக்குவிப்பாங்க. அண்ட் ஒவ்வொரு மாதமும் எப்பன்னா முதல் ஞாயிற்றுக்கிழமை அன்று உள்ளூர் மக்களுடன் இணைந்து மாவட்ட அலுவலர்கள், சுகாதார பணியாளர்கள், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் இவங்கெல்லாம் உள்ளூர் மக்களோட சேர்ந்து சுகாதார நடைப்பயிற்சியில வந்து பங்கு பெறாங்க. அண்ட் அந்த சுகாதார நடைப்பயிற்சி முடிந்த பிறகு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துறாங்க. எதற்காகன்னு பார்த்தோம்னா, ஆரோக்கியமான வாழ்க்கை மற்றும் நல்வாழ்வு குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தி நடைப்பயிற்சி முடிந்த பிறகு சிறப்பு முகாம்களும் வந்து நடத்துறாங்க. ஸோ நடப்போம் நலம் பெறுவோம் திட்டம் தொடங்கப்பட்ட நாள் வந்து 4/11/2023. முக்கியமாக 8 கிலோமீட்டர் ஆரோக்கிய நடைப்பயணம் ஊக்குவிக்கிறாங்க. அண்ட் ஒவ்வொரு மாதமும் எந்த ஞாயிற்றுக்கிழமைனா முதல் ஞாயிற்றுக்கிழமை வந்து சுகாதார நடைப்பயிற்சியில் முக்கியமான அதிகாரிகள்லாம் நடைப்பயிற்சியில் ஈடுபடுறாங்க. ஐந்தாவது திட்டம் 4 மாவட்டங்களில் சமுதாய அளவிலான புற்றுநோய் கண்டறியும் திட்டம்.
இந்த திட்டமானது ஈரோடு, திருப்பத்தூர், கன்னியாகுமரி, ராணிப்பேட்டை இந்த 4 மாவட்டங்களில் 22/11/2023 அன்று தொடங்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்துக்கு கீழே கண்டறியப்படக்கூடிய புற்றுநோய்கள் வந்து என்னென்னா, ஒன்று வாய் புற்றுநோய், இன்னொன்று மார்பக புற்றுநோய், இன்னொன்று கர்ப்பப்பை வாய் புற்றுநோய். இந்த 3 புற்றுநோய் தான் இந்த திட்டத்தின் கீழே கண்டறிந்து சிகிச்சை வழங்குறது ரிலேட்டடாக வந்து இந்த திட்டத்தில் வந்து பண்ண போகிறாங்க. இந்த திட்டத்தோட முக்கிய நோக்கமே மேற்கண்ட அந்த 3 புற்றுநோய்களையும் ஆரம்ப நிலையிலே வந்து கண்டறிந்து உரிய சிகிச்சையை வந்து வழங்கி, ஸோ அந்த புற்றுநோயால் ஏற்படக்கூடிய உயிரிழப்புகளை வந்து தவிர்த்து மக்களோட வாழ்நாளை வந்து நீட்டித்து வாழ்க்கை தரத்தை உயர்த்தணும். அதுதான் இந்த திட்டத்தோட முக்கிய நோக்கமாக இருக்குது. இந்த திட்டத்தோட செயல்பாடு என்னவா இருக்குன்னா, மக்களை தேடி மருத்துவ திட்டத்தின் கீழே பணிபுரிகிற பெண் சுகாதார தன்னார்வலர்களை கொண்டு மேலே சொல்லப்பட்ட இந்த 3 புற்றுநோய்களுக்கு வந்து விழிப்புணர்வு வழங்கி பரிசோதனை செய்து கொள்வதற்கான ஆலோசனையும் அவங்கவுங்க வீட்டிலேயே வந்து வழங்கப்படுகிறது. இந்த 3 புற்றுநோயும் எப்போல்லாம் வந்து செக் பண்ணுவாங்கன்னா, ஃபர்ஸ்ட் வாய் புற்றுநோய் 18 வயதும் மேற்பட்ட ஆண் பெண் இருபாலருக்குமே ஆண்டுக்கு ஒரு முறை வந்து இந்த வாய் புற்றுநோய் தொடர்பான பரிசோதனை வந்து செய்கிறாங்க. அடுத்து கர்ப்பப்பை வாய் புற்றுநோய்க்கும் மார்பக புற்றுநோய்க்கும் எப்போ வந்து பரிசோதனை செய்கிறாங்கன்னா, 30 வயது மேற்பட்ட பெண்களுக்கு தான் 3 ஆண்டுக்கு ஒரு முறை வந்து கர்ப்பப்பை வாய் புற்றுநோயும் மார்பக புற்றுநோயும் பரிசோதனை செய்கிறாங்க. ஸோ புற்றுநோய்க்கான அறிகுறி வந்து கண்டறியப்பட்டால் மேல் சிகிச்சைக்கு வந்து பரிந்துரைக்கப்பட்டது இந்த திட்டத்தோட முக்கிய செயல்பாடாக இருக்குது. ஸோ முக்கியமாக 3 புற்றுநோய், வாய் புற்றுநோய், கர்ப்பப்பை வாய் புற்றுநோய், மார்பக புற்றுநோய். ஸோ அதில் வந்து வயசு பார்த்துக்கணும். வாய் புற்றுநோய்னா 18 வயது மேற்பட்ட ஆண் பெண், அதே கர்ப்பப்பை வாய் புற்றுநோய், மார்பக புற்றுநோய்னா 30 வயது மேற்பட்ட பெண்களுக்கு 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பரிசோதனை. 4 மாவட்டங்கள் வந்து ஈரோடு, திருப்பத்தூர், கன்னியாகுமரி, ராணிப்பேட்டை. தொடங்கப்பட்ட நாள் வந்து 22/11/2023. ஸோ எதிர்கால திட்டத்தில் வந்து இந்த சமுதாய அளவிலான புற்றுநோய் கண்டறியும் திட்டம் அனைத்து மாவட்டங்களிலையும் விரிவுபடுத்த போகிறாங்க. ஆறாவது திட்டம் மக்களை தேடி மருத்துவ திட்டம். மக்களை தேடி மருத்துவ திட்டம் 5/8/2021 அன்று கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் தொடங்கியிருப்பாங்க. இந்த திட்டம் குறித்து கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டடாக TAMILARASU இதழில் ஜனவரி 2025 மாத இதழில் வந்து கொடுத்துருப்பாங்க. அதை நான் தனியாக வீடியோவே போட்டிருக்கோம். TAMILARASU இதழ் ஜனவரி 2025 வீடியோ ஒன்று இருக்கும். ஸோ அதில் போயிட்டு பாருங்கள். மக்களை தேடி மருத்துவ திட்டம் குறித்து கரண்ட் அஃபேர்ஸோட வந்து டீட்டெயிலாக கொடுத்துருப்பேன். அதில் கொடுக்காத பாயிண்ட் மட்டும் இதில் பார்த்துக்கலாம். அதாவது சுமார் 5000 மக்கள் தொகைக்கு ஒரு பெண் சுகாதார தன்னார்வலர்னு இந்த திட்டத்துக்கு கீழே நிர்ணயிச்சிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ஊக்கத்தொகையாக மாதம் வந்து ரூபாய் 5500 வந்து கொடுத்து அவங்கள நியமிச்சிருக்காங்க. இந்த திட்டத்துக்கு கீழே என்னென்ன நோய்களுக்கெல்லாம் வந்து சிகிச்சை வந்து அளிக்கப்படுதுன்னா, உயர் ரத்த அழுத்தம், நீரிழிவு நோய், கர்ப்பப்பை வாய், மார்பக புற்றுநோய், வாய் புற்றுநோய், சிறுநீரக நோய், காசநோய் மற்றும் தொழுநோய்க்கான சிகிச்சையெல்லாம் அளிக்கப்படுது. முக்கியமாக இல்லம் நாடி மருந்துகள் வழங்கப்படுவது எதற்காகனா, உயர் ரத்த அழுத்தம், நீரிழிவு நோய்களுக்கு இல்லம் நாடி மருந்துகள் வந்து வழங்கப்படுது. ஸோ மீதி டீட்டெயில்ஸை அந்த வீடியோவில் போயிட்டு பாருங்கள். அதுக்கான லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த வீடியோட எண்டில் கடைசியாக ஸோ உங்களுக்கு காமிக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். 7 தொற்றா நோய்க்கான எதிர்கால திட்டங்கள். ஸோ இந்த திட்டங்கள்லாம் எதிர்காலத்தில் வந்து செயல்முறைப்படுத்த போகிறாங்க. தொற்றா நோய்க்கான ஆரம்ப சுகாதார பராமரிப்பு மட்டத்தில் EGFR மதிப்பீட்டின் மூலம் நாள்பட்ட சிறுநீரக நோயை முன்கூட்டியே கண்டறிய போகிறாங்க.
அடுத்து பார்வைக்கான நோக்கம் உங்கள் பார்வையை காப்பாற்றுங்கள். தொற்றா நோயாளிகளிடையே பார்வை இழப்பை தடுப்பதற்காக நீரிழிவு ரெட்டினோபதியை முன்கூட்டியே கண்டறிதல் தான் இந்த பார்வைக்கான நோக்கம், உங்கள் பார்வையை காப்பாற்றுங்கள். அடுத்து தொற்றா நோய்களுக்கு ஏற்படும் இந்த பாத புண்ணை தடுக்க நீரிழிவு புற நரம்பியல் நோயை முன்கூட்டியே கண்டறிய போகிறாங்க. அடுத்து அனைத்து மாவட்டங்களுக்கும் இந்த சமுதாய அளவிலான புற்றுநோய் கண்டறியும் திட்டத்தை விரிவாக்கம் செய்ய போகிறாங்க. இப்போ உங்களுக்கு மெயின்ஸில் வந்து தொற்றா நோய்கள் தொடர்பாக தமிழ்நாடு அரசால் செயல்படுத்தக்கூடிய திட்டங்கள்னு கேட்கலாம். இல்லை வாழ்க்கை முறை சீர்குலைவினால் ஏற்படக்கூடிய நோய்களுக்கு தமிழ்நாடு அரசோட திட்டங்கள் என்னன்னு கேட்கலாம். வாழ்க்கை முறை சீர்குலைவால் ஏற்படக்கூடிய நோய்கள்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த உடல் பருமன் வரும், அப்புறம் ரத்த அழுத்தம் வரும், அதுக்கப்புறம் இதயம் தொடர்பான நோய்கள் வரும், அப்புறம் நீரிழிவு நோய் வரும். ஸோ இது அடுத்து சிறுநீரகம் தொடர்பான நோய்கள், இது எல்லாமே வாழ்க்கை முறை சீர்குலைவால் ஏற்படக்கூடிய நோய்கள். ஸோ அப்படி கூட கேட்டால் கூட நீங்கள் வந்து மெயின்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூ நல்லா எழுதலாம். ஸோ நமக்கு ப்ரிலிம்ஸ்க்கும் இதெல்லாம் வந்து யூஸ் ஆகும். அடுத்து நம்ம வந்து தாய் சேய் நலம் ரிலேட்டடாக உள்ள முக்கியமான சில ஸ்கீம்ஸ் வந்து பார்க்கலாம். தாய் சேய் நலம் தொடர்பாக தமிழ்நாடு அரசால் வந்து ஒரு 4 திட்டங்கள் வந்து முக்கியமாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. ஒன்று டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நிதியுதவி திட்டம். அடுத்து மகப்பேறு ஊட்டச்சத்து பெட்டகம். இந்த மகப்பேறு ஊட்டச்சத்து பெட்டகம் வந்து இந்த முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நிதியுதவி திட்டத்துக்கு கீழே தான் கொடுக்கப்படுது. இதை தனியாகவும் கொடுத்துருப்பாங்க. அடுத்து மாதவிடாய் கால சுகாதார திட்டம். அடுத்து தாய் சேய் நல பராமரிப்பு திட்டம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற திட்டம் வந்து டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நிதி உதவி திட்டம். இந்த திட்டமானது 15/9/2006 வந்து தொடங்கப்பட்டது. 4 உயரிய நோக்கங்களுக்காக இந்த திட்டமானது செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அந்த 4 உயரிய நோக்கங்கள்: 1, ஏழை கர்ப்பிணி தாய்மார்களுக்கு கர்ப்ப காலத்தில் சத்தான உணவுக்கு ஆகக்கூடிய செலவை வந்து மேற்கொள்ளணும். 2, கர்ப்ப காலத்தில் ஏற்படக்கூடிய வருமான இழப்பை வந்து ஈடு செய்யணும். 3, குறைந்த எடையுள்ள குழந்தைகள் பிறப்பதை தடுக்கணும். 4, பேறுகால இரத்த சோகையை தவிர்க்கணும். இந்த 4 உயரிய நோக்கங்களுக்காக தான் இந்த திட்டமானது செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தின் கீழே நிதி உதவி 2006 ரூபாய் 6000 வந்து கொடுத்துருக்காங்க. 1/6/2011 முதல் 12,000 உயர்த்தப்பட்டு வழங்கப்பட்டது. 2018 இருந்து 18,000 ரூபாயாக இந்த நிதி உதவியானது வழங்கப்பட்டு வருகிறது. இந்த 18,000 எப்படி கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, 14,000 ரூபாய் வந்து பணமாக வந்து டைரெக்டாக வந்து பேங்க்கில் வந்து போட்டுருவாங்க. மீதி 4,000 இருக்குல்ல, அதை வந்து 2,000 ரூபாய் மதிப்பில் 2 ஊட்டச்சத்து பெட்டகமாக வழங்குறாங்க. 3 தவணைகளில் வழங்குறாங்க. இந்த திட்டத்தோட செயல்பாடு: இந்த திட்டமானது மத்திய அரசோட பிரதான் மந்திரி மாத்ரு வந்தன யோஜனா திட்டத்துடன் இணைக்கப்பட்டு செயல்படுத்தப்பட்டு வருகிறது. ஆக்சுவலி இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் கர்ப்பிணி பெண்களுக்கு நிதியுதவி அளிக்கக்கூடிய ஒரு திட்டம் தான். ஸோ அதில் வந்து நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் இந்த திட்டத்தை வந்து இணைச்சி, ஸோ சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் வந்து இதில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா நிதியுதவி வந்து கொடுப்பாங்க. அதை நம்ம டீட்டெயிலாக அடுத்து பார்க்கலாம். இந்த திட்டத்தின் கீழே, அதாவது முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நிதியுதவி திட்டத்தின் கீழே இந்த நிதி உதவியானது முன்பு 5 தவணைகளில் வழங்கப்பட்டது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 3 தவணைகளில் வழங்கப்படுகிறது. ஸோ நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஏப்ரல் 1, 2024 முதல் 3 தவணைகளில் நிதி உதவியானது முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நிதியுதவி திட்டத்தின் கீழ் வழங்கப்படுகிறத நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இப்போ அமௌண்ட் வந்து எப்பப்பெல்லாம் கிடைக்குங்கிறதான் பார்க்க போகிறோம். 3 தவணை பார்த்தோம்ல, அந்த 3 தவணை வந்து என்னென்னங்கிறத டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அது முதல் குழந்தை ஆணாக இருக்கலாம், இல்லை பெண்ணாகவும் இருக்கலாம். ஸோ முதல் தவணையாக கர்ப்ப காலத்தில் 4வது மாதத்தில் ரூபாய் 6000 வந்து கொடுக்கப்படுகிறது. அந்த 6000 வந்து பிரித்து கொடுக்குறாங்க. முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நிதியுதவி திட்டத்தின் கீழ் தமிழ்நாடு கவர்மெண்ட் 3000மும், பிரதான் மந்திரி மாத்ரு வந்தன யோஜனா 2.0 திட்டத்தின் கீழ் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ரூபாய் 3000மும் கொடுக்குறாங்க. அடுத்து இரண்டாவது தவணை வந்து பிரசவத்திற்கு பிறகு 4வது மாதத்தில் ரூபாய் 6000 வந்து கொடுக்கப்படுகிறது. அதை எப்படி பிரித்து கொடுக்குறாங்கன்னா, முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நிதியுதவி திட்டத்தின் கீழ் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் ரூபாய் 4000மும், பிரதான் மந்திரி மாத்ரு வந்தன யோஜனா 2.0 திட்டத்தின் கீழே ரூபாய் 2000 வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்குறாங்க. அடுத்து மூன்றாவது தவணை பிரசவத்திற்கு பிறகு 9வது மாதத்தில் ரூபாய் 2000 ஆனது முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நிதியுதவி திட்டத்தின் கீழ் தமிழ்நாடு கவர்மெண்ட் தான் கொடுக்குறாங்க. ஸோ 3 தவணையும் நம்ம என்னங்கிறத டீட்டெயிலாக பார்த்தாச்சு. அடுத்து ஊட்டச்சத்து பெட்டகம் எப்போ கொடுக்குறாங்கன்னா, முதல் ஊட்டச்சத்து பெட்டகமானது கர்ப்ப காலத்தில் 3வது மாதத்துலையும், இரண்டாவது ஊட்டச்சத்து பெட்டகம் கர்ப்ப காலத்தில் 6வது மாதத்துலையும் கொடுக்குறாங்க. இந்த 2 ஊட்டச்சத்து பெட்டகமும் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நிதி உதவி திட்டத்தின் கீழ் தமிழ்நாடு கவர்மெண்டால் கொடுக்கப்படுது. ஸோ இதுக்கு முன்னால் வந்து யார் கொடுத்துருப்பாங்கன்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் ஊட்டச்சத்து பெட்டகத்தை கொடுத்துருக்காங்க ஏப்ரல் 1, 2024 முதல். ஸோ தமிழ்நாடு கவர்மெண்ட் தான் அந்த ஊட்டச்சத்து பெட்டகத்தை கொடுக்குறாங்க. அடுத்து இரண்டாவது குழந்தைக்கும் வந்து கொடுத்துருப்பாங்க. அது இரண்டாவது குழந்தை ஆண் குழந்தையாக இருந்தால் எவ்வளோ அமௌண்ட்டு, இரண்டாவது குழந்தை பெண் குழந்தையாக இருந்தால் எவ்வளோ அமௌண்ட்டு, அதே அமௌண்ட்டு தான். அதே 14,000 ப்ளஸ் வந்து இந்த 2000 ஊட்டச்சத்து பெட்டகம், அந்த 2000 மதிப்புள்ள 2 ஊட்டச்சத்து பெட்டகம் தான். அதை வந்து யார் கொடுக்குறாங்கிறத ஒரே இடத்துல மட்டும் பெண் குழந்தைக்கு மட்டும் மாறி இருக்கும். ஆண் குழந்தைக்கு நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் தான் ஃபுல்லாக கொடுத்துருப்பாங்க. அதையும் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துக்கலாம். ஸோ இப்போ இரண்டாவது குழந்தை ஆண் குழந்தை இருக்கிற பட்சத்தில் முதல் தவணை வந்து கர்ப்ப காலத்தில் 4வது மாதம் ரூபாய் 6000. அது யார் கொடுக்குறாங்கன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட் தான் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நிதியுதவி திட்டத்தின் கீழே கொடுத்துட்றாங்க. அடுத்து இரண்டாவது தவணை வந்து பிரசவத்திற்கு பிறகு 4வது மாதம் தான் 6000 ரூபாய் வந்து யார் கொடுக்குறாங்கன்னா அதே முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நிதியுதவி திட்டத்தின் கீழ் தமிழ்நாடு கவர்மெண்ட் தான் கொடுக்குறாங்க. மூணாவது தவணை பிரசவத்திற்கு பிறகு 9வது மாதம் தான் ரூபாய் 2000 கொடுக்குறாங்க. அது யார் கொடுக்குறாங்கன்னா நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் தான் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நிதியுதவி திட்டத்தின் கீழ் வந்து 2000 கொடுக்குறாங்க. ஊட்டச்சத்துக்கு பெட்டகமும் அதே தான். முதல் ஊட்டச்சத்து பெட்டகம் கர்ப்ப காலத்தில் 3வது மாதம், இரண்டாவது ஊட்டச்சத்து பெட்டகம் வந்து கர்ப்ப காலத்தில் 6வது மாதம். இது வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நிதி உதவி திட்டத்தின் கீழே தான் கொடுக்குறாங்க. அடுத்து வந்து பாருங்க, அந்த இரண்டாவது வந்து பெண் குழந்தையாக இருக்கக்கூடிய பட்சத்தில் இதில் இரண்டாவது தவணை மட்டும்தான் சென்ட்ரல் கவர்மெண்ட் 6000 கொடுக்குறாங்க. மற்ற எல்லாமே அதே சேம் தான். ஸோ முதல் தவணை பார்த்தீங்கன்னா கர்ப்ப காலத்தில் 4வது மாதம் 6000 ரூபாய் வந்து கொடுக்கப்படுகிறது. தமிழ்நாடு கவர்மெண்ட் தான் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நிதியுதவி திட்டத்தின் கீழ் வழங்குறாங்க. அடுத்து இரண்டாவது தவணை வந்து என்னன்னா பிரசவத்திற்கு பிறகு 4வது மாதம் 6000 ரூபாய். இது யார் கொடுக்குறாங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் பிரதான் மந்திரி மாத்ரு வந்தன யோஜனா 2.0 திட்டத்தின் கீழே 6000 ரூபாய் கொடுக்குறாங்க. இது மட்டும்தான் மாறுது, மற்ற எல்லாமே ஒன்று தான். மூன்றாவது தவணை பிரசவத்திற்கு பிறகு 9வது மாதம் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நிதி உதவி திட்டத்தின் கீழ் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து 2000 வந்து கொடுக்குறாங்க.
ஊட்டச்சத்து பெட்டகமும் அதே தான். முதல் ஊட்டச்சத்து பெட்டகம் கர்ப்ப காலத்தில் 3வது மாதம், இரண்டாவது ஊட்டச்சத்து பெட்டகம் கர்ப்ப காலத்தில் 6வது மாதம் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நிதி உதவி திட்டத்தின் கீழ் தமிழ்நாடு கவர்மெண்டால் வழங்கப்படுகிறது. ஸோ இதை அப்படியே வந்து கொடுத்துருப்பாங்க. அதனால தான் டீட்டெயிலாக நானும் வந்து கொடுத்துட்டேன். அண்ட் வந்து இந்த திட்டத்துக்கு கீழே புலம்பெயர் தாய்மார்களும் பலனடைகிறாங்க, உயர் பிறப்பு பிரிவின் தாய்மார்களும் பலனடைகிறாங்க. இந்த உயர் பிறப்பு பிரிவின் தாய்மார்கள்னா என்ன, ஹை ரிஸ்க் ப்ரெக்னன்சி இருக்காங்களே, ஸோ அவங்களுக்கு வரக்கூடியதான் வந்து இந்த அவங்கள சொல்கிறது தான் வந்து உயர் பிறப்பு பிரிவுன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த திட்டத்தின் கீழே நல்லா நோட் பண்ணிக்கோங்க. தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் புலம்பெயர் தாய்மார்கள் இருக்காங்களே, ஸோ புலம்பெயர்ந்து இங்கே வேலை செய்கிறவங்க அந்த தாய்மார்களும் வந்து என்னென்னா பலனடைகிறாங்க. அதை நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா யாருக்குன்னா உயர் பிறப்பு பிரிவின் தாய்மார்கள் மற்றும் புலம்பெயர் தாய்மார்கள் இவங்களுக்கு வந்து ஊட்டச்சத்து பெட்டகமானது கொடுக்கப்படுகிறது. முதல் ஊட்டச்சத்து பெட்டகமானது கர்ப்ப காலத்தில் 3வது மாதமும், இரண்டாவது ஊட்டச்சத்து பெட்டகமானது கர்ப்ப காலத்தில் 6வது மாதமும் கொடுக்கப்படுகிறது. நிதியுதவி மட்டும் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பிரசவத்துக்கு பிறகு 4வது மாதத்தில் ரூபாய் 4000 தான் இவங்களுக்கு வழங்குறாங்க. அது யார் கொடுக்குறாங்கன்னா பிரதான் மந்திரி யார் கொடுக்குறாங்கன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நிதியுதவி திட்டத்தின் கீழே பிரசவத்திற்கு பிறகு 4வது மாதத்தில் ரூபாய் 4000 மட்டும்தான் இவங்களுக்கு வழங்கப்படுகிறது. யாருக்குன்னா உயர் பிறப்பு பிரிவின் தாய்மார்கள் மற்றும் புலம்பெயர் தாய்மார்களுக்கு பிரசவத்திற்கு பிறகு 4வது மாதத்தில் ரூபாய் 4000 வழங்கப்படுகிறது. ஸோ இதை நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு கேட்கலாம், தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் புலம்பெயர் தாய்மார்களும் இந்த திட்டத்தின் கீழே வந்து பலனடைகிறாங்கிறத நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். ஸோ இதுதான் ஜிஓ. இந்த ஜிஓ தான் நான் எடுத்து அப்படியே வந்து நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அப்படியே உங்களுக்கு வந்து இந்த அப்படியே வந்து நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன் அதில். ஸோ இதை பார்த்து வச்சுக்கோங்க. இந்த ஃபஸ்ட் இன்ஸ்டால்மெண்ட்டு, செகண்ட் இன்ஸ்டால்மெண்ட்டு, அடுத்து தேர்ட் இன்ஸ்டால்மெண்ட்டு. ஸோ இது எல்லாமே நம்ம பார்த்தது தான். அப்புறம் நியூட்ரிஷன் கிட் வந்து கொடுத்தது எப்போ, third month, 6th month pregnancy. So எவ்வளோ அமௌண்ட்டு, அந்த இது எவ்வளோ மதிப்புங்கிறதெல்லாம் இதை கொடுத்தது தான். ஏன் அதை கொடுத்துருக்கேன்னா நிறைய பேர் வந்து 5 தவணைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ ஏப்ரல் 1, 2024க்கு பிறகு இது வந்து 3 தவணையாக மாற்றிட்டாங்க அமௌண்ட் கொடுக்குறத. ஸோ அதனால் நோட் பண்ணிக்கோங்க. அண்ட் வந்து இந்த ஊட்டச்சத்து பெட்டகத்துக்கு கீழே என்னென்னலாம் கொடுக்குறாங்கிறத இந்த லிஸ்ட்டு, இந்த 8 பொருட்கள் வந்து கொடுக்குறாங்க. ஸோ அதையும் பார்த்து வச்சுக்கோங்க என்னென்ன கொடுக்குறாங்கிறத. இரண்டாவதாக மகப்பேறு ஊட்டச்சத்து பெட்டகம். இந்த மகப்பேறு ஊட்டச்சத்து பெட்டகம் வந்து முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நிதியுதவி திட்டத்தின் கீழே தான் வந்து வழங்குறாங்க. இந்த ஊட்டச்சத்து பெட்டகம் முக்கியமாக எதற்காக வந்து கொடுக்கப்படுதுன்னா கர்ப்ப காலத்தில் ஏற்படக்கூடிய இரத்த சோகை பிரச்சனையை போக்குவதற்காக தான் இந்த ஊட்டச்சத்து பெட்டகமானது கொடுக்கப்படுகிறது. முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நிதியுதவி திட்டத்தின் கீழே தகுதியான கர்ப்பிணி பெண்களுக்கு 2 ஊட்டச்சத்து பெட்டகம் வந்து வழங்குறாங்க. ஸோ ஒரு ஊட்டச்சத்து பெட்டகத்தோட மதிப்பு வந்து 2000 ரூபாய். ஸோ அப்போ 2 ஊட்டச்சத்து பெட்டகத்தோட மதிப்பு வந்து என்னன்னா ரூபாய் 4000. ஆரம்ப சுகாதார நிலையங்களில் வந்து வழங்கப்படும். இந்த ஊட்டச்சத்து பெட்டகம் எப்போ வழங்குறாங்கன்னா கர்ப்ப காலத்தில் 3வது மாதத்தில் முதல் ஊட்டச்சத்து பெட்டகம் அண்ட் வந்து கர்ப்ப காலத்தில் 6வது மாதத்தில் இரண்டாவது ஊட்டச்சத்து பெட்டகம் வந்து வழங்கப்படுகிறது. இதனுடைய நோக்கம் என்னன்னு நல்லா தெரிஞ்சுக்கோங்க. கர்ப்ப காலத்தில் ஏற்படக்கூடிய இரத்த சோகை பிரச்சனையை போக்குதல்.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது மூணாவது திட்டம், மாதவிடாய் கால சுகாதார திட்டம். இந்த திட்டம் எப்போ தொடங்கியிருப்பாங்கன்னா 27/3/2012 தொடங்கியிருப்பாங்க. இதனுடைய முக்கியமான நோக்கமே மாதவிடாய் கால சுகாதாரம் குறித்த விழிப்புணர்வை வந்து ஏற்படுத்தணும். இன்னொன்று, இடுப்பெலும்பு அலர்ஜி நோய், கர்ப்பப்பை வாயிலாக ஏற்படக்கூடிய தொற்று நோய் ஆகியவற்றை வந்து குறைக்கணும். ஸோ அதற்காக தான் இந்த திட்டமானது தொடங்கப்பட்டது. இந்த திட்டத்தோட செயல்பாடு என்னவா இருக்கும்னா, இதில் இலவச சானிட்டரி நாப்கின்கள் வந்து வழங்குறாங்க. எந்த பெயரில் வழங்குறாங்க அதுதான் ரொம்ப முக்கியம். புதுயுகம் என்ற பெயரில் இலவச சானிட்டரி நாப்கின்கள் வந்து மாதவிடாய் கால சுகாதார திட்டத்தின் கீழ் வந்து வழங்கப்படுகிறது. என்ன பெயர்னா புதுயுகம். இந்த திட்டத்தோட பயனாளிகள் யாருன்னா, பருவமடைந்த 10 முதல் 19 வயது உடைய இளம் பருவ பெண்கள், இனப்பெருக்க வயதில் அதாவது 15லேருந்து 49 வயதுக்குள்ளே இருக்கிற அரசு சுகாதார நிறுவனத்தில் உள்ள பெண் உள்நோயாளிகள், அடுத்து அரசு சுகாதார நிறுவனத்தில் உள்ள பிரசவத்திற்கு பிந்தைய தாய்மார்கள், பெண் கைதிகள் அண்ட் கீழ்ப்பாக்கம் அரசு மனநல நிறுவனத்தில் உள்ள கைதிகள் மற்றும் அந்த அரசு மனநல நிறுவனத்தில் தங்கி சிகிச்சை பெறக்கூடிய மனநல நோயாளிகள், பெண் மனநல நோயாளிகள். ஸோ அவங்களுக்கும் வந்து என்னன்னா இந்த மாதவிடாய் கால சுகாதார திட்டமானது பொருந்தும். ஸோ இது இவங்க எல்லாருமே வந்து இந்த திட்டத்தோட பயனாளிகள். இந்த திட்டம் வந்து 2021-22 முதல் வந்து நகர்ப்புற பகுதிகளுக்கும் விரிவுபடுத்தியிருப்பாங்க. ஸோ ஸ்டார்டிங் தொடங்கும் போது ஊரக பகுதிக்கு மட்டும்தான் வந்து தொடங்கியிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து நகர்ப்புற பகுதிக்கும் வந்து 2021-2022 நிதியாண்டில் விரிவுபடுத்தியிருப்பாங்க. இந்த திட்டத்தோட மொத்த பயனாளிகள்னு பார்த்தோம்னா அந்த 2012லேருந்து 2024 வரைக்கும் 1.23 கோடி பயனாளிகள் வந்து பயன்பெற்றிருக்காங்க. ஸோ இதான் மாதவிடாய் கால சுகாதார திட்டம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது தாய்சேய் நல பராமரிப்பு திட்டம். இந்த தாய்சேய் நல பராமரிப்பு திட்டம் தமிழ்நாட்டில் 2015 முதல் செயல்படுத்தப்பட்டு வருது. இந்த திட்டத்துக்கான முக்கிய நோக்கமே பிரசவத்திற்கு பிறகான தாய்மார்களோட சுகாதாரத்தை வந்து மேம்படுத்தணும். புதிதாக பிறந்த சேய், அதாவது சேய்னா அந்த குழந்தைக்கு வந்து ஒரு சிறந்த பராமரிப்பு மூலம் அதனுடைய ஆரோக்கியத்தை வந்து உறுதி செய்யணும். இந்த திட்டத்தோட முக்கிய செயல்பாடு என்னன்னா தாய் சேய் நல பராமரிப்பு பெட்டகமானது இந்த திட்டத்தின் கீழே வழங்கப்படுது. ஸோ எதற்காக வழங்குறாங்கன்னா இந்த மேற்கண்ட நோக்கங்கள் இருக்குல்ல, அதை உறுதி செய்யணும். அதற்காக 16 சுகாதார பொருட்கள் அடங்கிய தாய் சேய் நல பராமரிப்பு பெட்டகம் வந்து வழங்குறாங்க. முக்கியமாக வந்து யாருக்கு வழங்குறாங்கன்னா அரசு சுகாதார நிலையங்களில் பிரசவத்திற்கு பிறகு தாய்மார்களுக்கு வந்து வழங்கப்படும். ஸோ அரசு சுகாதார நிலையங்களில் பிரசவம் வந்து செஞ்சிருக்கணும். ஸோ அவங்களுக்கு தான் வந்து இந்த தாய் சேய் நல பராமரிப்பு பெட்டகமானது பொருந்தும். இந்த திட்டத்தில் மொத்தம் இதுவரைக்கும் 5 லட்சம் பயனாளிகள் வந்து பயனடைந்து இருக்கிறாங்க. இந்த திட்டத்திற்காக ஆண்டுதோறும் வந்து ரூபாய் 67.35 கோடி அமௌண்ட் வந்து ஒதுக்கப்படுது. தமிழ்நாடு மருத்துவ சேவைகள் மூலம் தாய்மார்களுக்கு பராமரிப்பு பெட்டகம் வந்து வழங்கப்படுகிறது. அந்த 16 சுகாதார பொருட்கள் வந்து நான் பட்டியல் கொடுத்துருக்கேன் பாருங்க. ஸோ இதுதான், அது அப்படியே பாலிசி நோட்ஸில் உள்ளது, அதை அப்படியே பார்த்துக்கோங்க. பார்ட் 1ல் நம்ம முக்கியமான திட்டங்கள் வந்து மருத்துவம், அதாவது மக்கள் நல்வாழ்வுத்துறை டிபார்ட்மெண்ட்லேருந்து முக்கியமான சுகாதார திட்டங்கள் நம்ம பார்த்துட்டோம். இதுக்கு கீழே சில முக்கியமான திட்டங்கள் நிறையா முக்கியமானது இருக்குது, அதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இப்போதைக்கு பாலிசி நோட்ஸில் முக்கியமான திட்டங்கள் மட்டும் நம்ம எடுத்து முடிப்போம்.
அண்ட் வந்து ஊரகம் மற்றும் ஊராட்சித்துறை சார்ந்த திட்டங்கள் ஆல்ரெடி நம்ம வந்து போஸ்ட் பண்ணியாச்சு, வீடியோ அப்லோட் பண்ணியாச்சு. அதுக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதையும் பார்த்துக்கோங்க. அண்ட் முக்கியமான திருமண நிதி உதவி திட்டங்கள், அதுவும் வந்து பாலிசி நோட்ஸ்லேருந்து எடுத்து கொடுத்தது தான். அதையும் நான் வந்து அப்லோட் பண்ணிட்டேன். அதுக்கான லிங்க்கும் வந்து நான் கொடுக்குறேன் இந்த வீடியோ கீழே. ஸோ பார்த்துக்கோங்க. முக்கியமாக எக்ஸாம் படிக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். இதுக்கான பிடிஎஃப் வந்து நம்ம டெலகிராம் குரூப்பில் இருக்கும். டெலகிராம் குரூப்புக்கான லிங்க் வந்து இந்த வீடியோவோட ஃபஸ்ட் கமெண்டில் பின் பண்ணுறேன். நீங்கள் போயிட்டு tamilarasu இதழ் சார்ந்த பிடிஎஃப்பும் நீங்கள் எடுத்துக்கலாம். அண்ட் வந்து முக்கியமான பிடிஎஃப்பும் வந்து நீங்கள் நம்ம குரூப்லேருந்து எடுத்துக்கலாம். டெலகிராம் குவிஸும் வந்து கண்டக்ட் பண்ணப்படுது. ஸோ நல்லாயிருக்கும், நீங்கள் அட்டன் பண்ணி பாருங்கள். மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் தட்டி விடுங்க. அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much. So தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்து வரும், பார்த்துக்கோங்க.